ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1ல் நாலாவது கொஷினில் 4 கொஷின் கொடுத்துக்குறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் B is equal to x square கூட்டல் எக்ஸ் பெருக்கல் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் பெருக்கல் பலனை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. இந்த முற்றொருமை பயன்படுத்தி இது நம்ம காணணுமா? அப்போ பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் பி வடிவிலே இது கொடுத்துக்கிறாங்க. அப்போது எக்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ரெண்டுமே பொதுவாக இருக்குது. அப்போது எக்ஸுனா இது, ஏனா 3ன்னு கொடுத்துக்கிறாங்க, பினா 7ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது நம்ம இது எடுத்துக்கணும். அப்போது இங்கு x is equal to x, a is equal to 3 மற்றும் b is equal to 7. இது வச்சு அப்போ நம்ம இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், x கூட்டல் a x கூட்டல் b is equal to x square கூட்டல் x a கூட்டல் b கூட்டல் ab என்னும் முற்றொருமையில் பிரதியிட. முற்றொருமையில் பிரதியிட. அப்போது எக்ஸ் வந்து எக்ஸே தான், ஏ வந்து 3, அதுக்கப்புறம் எக்ஸ் வந்து எக்ஸே தான், பி வந்து 7ன்னு எடுத்தோம். அப்போது எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸே தான் இருந்துச்சு. அப்போனா எக்ஸ் ஸ்கொயர் அது அப்படியே இருக்கட்டும், கூட்டல் இந்த எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், ஏ வந்து எவ்வளோ 3 கூட்டல் பி வந்து 7 கூட்டல் ஏ வந்து எவ்வளோ 3 பெருக்கல் பி வந்து எவ்வளோ 7. அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 3 7 கூட்டினீங்கன்னா எவ்வளோ 10. அப்போது இது 10x கூட்டல் 3 7 எவ்வளோ 21. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 10x கூட்டல் 21. அப்போது தேர்ஃபோர் எக்ஸ் கூட்டல் 3 எக்ஸ் கூட்டல் 7 is equal to x square கூட்டல் 10x கூட்டல் 21. ஃபஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 6a கூட்டல் 9 6a கழித்தல் 5. அப்போது எக்ஸ் இடத்துல பாருங்கள் 6a 6a இது ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால இது எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ இது ஏ இது பி. அப்போது x is equal to 6a, a is equal to 9 மற்றும் b is equal to கழித்தல் 5ன்னு எடுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் b is equal to x square கூட்டல் எக்ஸ் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி என்னும் முற்றொருமையில் பிரதி இட. அவ பாருங்க, எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? 6a கூட்டல் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? 9. அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் என்னது? 6a, B என்னது? கழித்தல் 5 is equal to x என்ன இருக்குது? 6a whole square கூட்டல் எக்ஸ் என்னது இருக்குது? 6a. அதுக்கப்புறம் ஏ பாருங்கள் என்ன இருக்குது? ஏ வந்து 9, பி வந்து கழித்தல் 5. அதுக்கப்புறம் மறுபடியும் கூட்டல் ஏ பாருங்கள் 9 பெருக்கல் கழித்தல் 5. அப்போது இது பாருங்கள், 6a whole ஸ்கொயர்னா எப்படி எழுதலாம்? 6 ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் கூட்டல் 6a, இது பாருங்கள் 9ல் 5 போச்சுன்னா எவ்வளோ? 4 கூட்டல் 9 5 எவ்வளோ? 45. இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 45ன்னு வரும். அப்போது 6 ஸ்கொயர்னா 6 6 36 ஏ ஸ்கொயர் கூட்டல், இது பாருங்க இங்கே 6 இருக்குது, இங்கே 4 இருக்குது, 6 4 24. அப்போ 24a கழித்தல் 45. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தர்ஃபோர் 6a கூட்டல் 9 6a கழித்தல் 5 is equal to 36a square கூட்டல் 24a கழித்தல் 45. ரெண்டாவதுக்கு இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? 4x கூட்டல் 3y 4x கூட்டல் 5y. இது ரெண்டுத்தில் எது பொதுவாக இருக்குது? 4x. அப்போ இது வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ இது ஏ, இது பி. அப்போ பாருங்கள், x is equal to 4x, a is equal to 3y மற்றும் b is equal to 5y. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அப்போது இதுக்கு எந்த ஃபார்மில் அப்ளை பண்ணும்? எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் b is equal to x square கூட்டல் எக்ஸ் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி என்னும் முற்றொருமையில் பிரதியிட, முற்றொருமையில் பிரதியிட. அப்போ பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? 4x கூட்டல் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? 3y. அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸுக்கு 4x, B வந்து 5y is equal to, அப்போ எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் என்ன இருக்குது? 4x whole square கூட்டல் எக்ஸு என்ன இருக்குது? 4x, ஏ என்ன இருக்குது? 3y கூட்டல் பி வந்து என்ன இருக்குது? 5y கூட்டல் ஏ என்னது? 3y பெருக்கல் 5y. அப்போ பாருங்கள், இது 4x whole ஸ்கொயர்னால் 4 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 4x. இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், 5 ஒய்யும் 5 ஒய் 3 ஒய் கூட்டினீங்கன்னா 8 ஒய் கூட்டல் இது பெருக்குனா 3 5 15, 2 ஒய் இருக்கிறதுனால ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இது 4 ஸ்கொயர்னால் 4 4 16 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் இது பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா 32, 8 4 32. அப்போ 32 இந்த எக்ஸ் ஒய் மாறிலி அப்படியே வரும், கூட்டல் இது 15 ஒய் ஸ்கொயர். அப்போது மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் 4x கூட்டல் 3y 4x கூட்டல் 5y is equal to 16 x square கூட்டல் 32 xy கூட்டல் 15 ஒய் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின், 8 கூட்டல் பிக்யூ, பிக்யூ கூட்டல் 7. அப்போது இதில் எது பொதுவாக இருக்குது? பிக்யூ தான் ரெண்டு இதுலையும் பொதுவாக இருக்குது. அப்போது இது எக்ஸுன்னு எடுத்துக்கலாம், இது ஏ, இது பின்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், x is equal to PQ, A is equal to 8 மற்றும் பி is equal to 7. அப்போ இது என்னது? எக்ஸ் கூட்டல் ஏ, எக்ஸ் கூட்டல் B is equal to x square கூட்டல் எக்ஸ் பெருக்கல் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி என்னும் முற்றொருமையில் பிரதியிட. அப்போது நம்ம இந்த முற்றொருமையிலே இது அப்படியே பிரதியிடணும். ஓ எக்ஸ் கூட்டல் ஏ, அப்போ எக்ஸ் என்னது? பிக்யூன்னு எழுதணுமா? கூட்டல் ஏ என்ன எழுதணும்?
8. அதுக்கப்புறம் மறுபடியும் எக்ஸ் கூட்டல் பி, அப்போது பிக்யூ எக்ஸ் வந்து பிக்யூ கூட்டல் பி வந்து 7 is equal to X ஸ்கொயர்னா PQ whole square, அதுக்கப்புறம் கூட்டல் எக்ஸுனா பிக்யூ ஏ கூட்டல் பி, ஏ வந்து 8 கூட்டல் பி வந்து 7 கூட்டல் ஏபினா 8 பெருக்கல் 7. பாருங்க, இது ஹோல் ஸ்கொயர்னா பி ஸ்கொயர் கியூ ஸ்கொயர் கூட்டல் பிக்யூ 8 7 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 15. அப்போது இது பார்த்தீங்கன்னா 15 பிக்யூன்னு வரும். கூட்டல் 8 7 எவ்வளோ? 56. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அப்போது தேர்ஃபோர் கொஷினில் என்ன கொடுத்துருந்தாங்க? 8 கூட்டல் பிக்யூ பிக்யூ கூட்டல் 7 is equal to P square Q square கூட்டல் 15 பிக்யூ கூட்டல் 56. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு நாலாவதுக்கு ஆன்சர்.